ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். சேலத்துக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்குது. சேலத்துக்கு மாம்பழம் ஸ்பெஷல், தட்டோட செட்டு ஸ்பெஷல், அப்புறம் இரும்பாலை இருக்குது, அதுவும் ஸ்பெஷல் தான். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன் இருங்க.
இந்த சைடு சரியாக மலை தெரியல, இருங்க ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, சேலத்தை சுற்றியும் மலையும் தான் இருக்குது. மலைகள் சேலத்தை சுற்றியும் மலைகள் தான் இருக்குது. இதுவும் சேலத்துக்கு ஒரு ஸ்பெஷல் தான். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சேலத்தை சுற்றியும் மலைகள் தான் இருக்குது. இதுவும் சேலத்தோட ஒரு ஸ்பெஷல் தான். சேலத்தோட உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்பெஷல் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.